வணக்கம். உத்தரப்பிரதேசத்தில் நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக காங்கிரசும் சமாஜ்வாடியும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. இந்தியா கூட்டணியின் பிரதான கட்சிகளான இந்த இரு கட்சிகளுக்கிடையே முடிவு எட்டப்படுவதில் தாமதம் ஏற்பட்டு வருகிறது. மாநிலத்தில் மொத்தமுள்ள 80 தொகுதிகளில் காங்கிரசுக்கு 11 இடங்களை வழங்க சமாஜ்வாடி முதலில் முன்வந்தது. ஆனால் இதை காங்கிரஸ் ஏற்கவில்லை. 2009ஆம் ஆண்டு தேர்தலில் கட்சி வெற்றி பெற்ற தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என காங்கிரஸ் மாநில தலைவர் அஜய் ராய் அறிவித்தார். ஆனால் இதை சமாஜ்வாடி ஏற்காததால் பேச்சுவார்த்தையில் முட்டுக்கட்டை ஏற்பட்டுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தியின் இந்திய ஒற்றுமை நியாய யாத்திரை உத்தரப்பிரதேசத்தில் நடந்து வருகிறது. இதில் முக்கிய நிகழ்ச்சியாக ரேபரேலி தொகுதியில் இன்று பிரமாண்டமான கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டோர் கலந்து கொள்ளும் இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்குமாறு சமாஜ்வாடி தலைவர் அகிலேஷ் யாதவுக்கும் காங்கிரஸ் அழைப்பு விடுத்துள்ளது. ஆனால் இரு கட்சிகளுக்கு இடையிலான தொகுதி பங்கீட்டில் இழுபறி நிலவுவதால் ராகுல் காந்தியின் யாத்திரையில் பங்கேற்க அகிலேஷ் யாதவ் மறுத்துள்ளார். இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சிக்கு உத்தரப்பிரதேசத்தில் 17 தொகுதிகளை வழங்க சமாஜ்வாடி நேற்று முன்வந்தது. இதை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே ராகுல் காந்தி யாத்திரையில் பங்கேற்போம் என அந்த கட்சி அறிவித்துள்ளது. இது தொடர்பாக கட்சியின் செய்தி தொடர்பாளர் ராஜேந்திரா சௌத்ரி செய்தியாளர்களிடம் கூறுகையில், காங்கிரஸ் கட்சிக்கு இறுதி வாய்ப்பாக 17 தொகுதிகளை வழங்குகிறோம். இதை ஏற்பதை பொறுத்து இந்திய ஒற்றுமை நியாய யாத்திரையில் அகிலேஷ் யாதவின் பங்கேற்பு இருக்கும் என்று அறிவித்தார். அதே நேரம் காங்கிரசுக்கு ஒதுக்கப்படும் தொகுதிகள் எவை என்பதை அவர் தெரிவிக்க மறுத்துவிட்டார். சமாஜ்வாடி வழங்க முன்வந்துள்ள 11 தொகுதிகளை காங்கிரஸ் சேர்க்குமா என்பது குறித்து உடனடி தகவல் எதுவும் வெளியாகவில்லை. இந்தியா கூட்டணியில் அங்கம் வகித்துள்ள திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி போன்ற கட்சிகள் தனித்து போட்டியிடுவதாக ஏற்கனவே அறிவித்துள்ள நிலையில் சமாஜ்வாடி கட்சியுடனான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையும் இழுபறியில் நீடிப்பது காங்கிரஸ் தொண்டர்களிடையும் இந்தியா கூட்டணி தலைவர்களிடையும் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது.